அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
உலகின் முதல் பறக்கும் டாக்ஸி தயாரிக்கும் Chennai I I T. Kilambakkam metro rail திட்டத்திற்கு ஒப்புதல். பிரம்மாண்ட உணவக கப்பல் அறிமுகம். உலகின் பிரம்மாண்ட விமான நிலையம் விரைவில். உலகின் பிரம்மாண்ட விமான நிலையம் விரைவில். துபாயில் உலகின் மிகப்பெரிய விமான நிலையத்தின் கட்டுமான பணிகள் தொடங்கியுள்ளது. அல் மக்தூம் சர்வதேச விமான நிலையம் என்ற பெயரில் இருபத்தி ஆறு கோடி பயணிகளை கையாளும் வகையில் ரூபாய் இரண்டு புள்ளி ஒன்பது லட்சம் கோடி செலவில் உருவாகிறது. எழுபது சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் ஐந்து ஓடுபாதைகளுடன் நானூறு விமானங்கள் நிறுத்தும் வகையில் அமைக்கப்படுகிறது. மேலும் புதிய விமான நிலையம் தற்போதைய விமான நிலையத்தை விட ஐந்து மடங்கு பெரியது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரம்மாண்ட உணவக கப்பல் அறிமுகம். கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள முட்டுக்காடு படகு இல்லத்தில் ரூபாய் ஐந்து கோடி மதிப்பீட்டில் நூத்தி இருபத்தி ஐந்து அடி நீளம், இருபத்தி ஐந்து அடி அகலத்தில் பிரம்மாண்டமான இரண்டு அடுக்கு மிதக்கும் உணவக கப்பல் உருவாக்கப்பட்டுள்ளது. தரைத்தளம் முழுவதும் குளிரூட்டப்பட்ட வசதி, முதல் தளம் திறந்த வெளி, மேல்தளத்தில் அமர்ந்து உணவு உண்டு பயணிக்கும் வகையில் இருநூறு பேரை தாக்குப்பிடிக்கும் அளவுக்கு இந்த உணவகம் உருவாக்கப்பட்டுள்ளது. கிளாம்பாக்கம் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒப்புதல். உயர் அதிகார குழு ஹை பவர் கமிட்டி சென்னை விமான நிலையம் கிளாம்பாக்கம் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு தமிழக அரசின் காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி ஒப்புதல் வழங்கி கோப்புகள் தமிழக அரசின் நிதித்துறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ஆர் டி ஐ மனுவுக்கு தமிழக அரசு பதிலளித்துள்ளது. உலகின் முதல் பறக்கும் டாக்ஸி தயாரிக்கும் சென்னை ஐ ஐ டி. சாலை போக்குவரத்து நெருக்கடிக்கு தீர்வளிக்கும் வகையில் உலகின் முதல் பறக்கும் எலக்ட்ரிக் டாக்ஸியை புதிய கண்டுபிடிப்புகளுக்கு முன்னோடியாக திகழ்கின்ற சென்னை ஐ ஐ டி வடிவமைத்து வருகிறது. மணிக்கு இருநூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் இந்த டாக்ஸி தரையிறங்கவும் பறக்கவும் பதினைந்து அடி நீளமும் அகலமும் கொண்ட இடம் போதுமானது. இரண்டு பேர் அமர்ந்து பயணிக்கக்கூடிய வகையில் இந்த டாக்ஸி வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.